என்னுடைய அன்பான உறவுகளாகிய உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பல தேடல்கள் இருக்கும். அந்த தேடல்களில் மனிதர்களை தேடுவதும் அவர்களிடத்தில் உள்ள மனிதத்தை தேடுவதும் தான் என்னுடைய நீண்டகால வழக்கம். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கல் என்ற திருக்குறளுக்கு ஏற்றாற்போல ஒரு அண்ணன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சுவிட்சர்லாந்திலிருந்து எங்கிட்ட பேசினாங்க. இந்த அண்ணனுடைய சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள செந்துறை என்ற கிராமம். நானும் அண்ணனும் இயற்கையை பற்றி நிறைய விஷயங்கள் பேசும்போது எனக்கும் அண்ணனுக்கும் உள்ள சிந்தனைகளும் செயல்பாடுகளும் நிறையவே ஒத்துப்போச்சு. அந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி இந்த மரம் நடும் வேலைகளை பொது இடங்களில் எப்படி நீங்கள் சாத்தியப்படுத்துறீங்கன்னு கேட்டாங்க. முற்றிலும் முழுக்க முழுக்க அனுபவங்கள் வாய்ந்ததுன்னு சொன்ன இந்த பதிலுக்கு அவங்க ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. உடனே நானும் உங்களைப் போலத்தான் நான் பிறந்த நம்ம நாட்டுக்கும் நான் பிறந்த எங்கள் ஊருக்கும் ஏதாவது நல்லது செய்யணும்னு எங்களுடைய சேமிப்பு பணத்தை எடுத்து எங்கள் ஊர் செந்துறையில் 10 ஏக்கர் நிலம் வாங்கி அந்த நிலத்தில் இயற்கைக்கும் இயற்கையை சார்ந்து வாழும் எல்லா உயிர்களும் பயன்பெறும் வகையில் நிறைய மரங்கள் நடவு செய்து காடுகள் உருவாக்கும் முயற்சியில் கடந்த 4 வருஷமாக ஈடுபட்டு வருகிறோம்னு சொன்னாங்க. இந்த காலத்தில் இப்படியும் ஒரு அண்ணன் இருக்கிறாங்களா என்ற மிகப்பெரிய ஆச்சரியமும் அந்த மனிதரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் எனக்குள்ள அதிகமாகிக்கிட்டே இருந்தது. ஆனால் அந்த அண்ணனை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அமையவே இல்லை. அந்த அண்ணனை தான் பார்க்க முடியல, அவர் வளர்க்கும் காடுகளையாவது பார்த்துட்டு வரலாம்னு என்னுடைய பயணத்தை கடந்த மாதம் ஆகஸ்ட் 24/8/2025 ஆரம்பிச்சிட்டேன். அந்த காட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு மரத்தை கொண்டு போய் அந்த மரத்தை அண்ணனுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விடலாம்னு நினைச்சு நானே விதை போட்டு எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வளர்ந்த ஒரு சிவந்தேனியா மரத்தை பாண்டிச்சேரியில இருந்து திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை கிராமம் வரைக்கும் நல்ல பாதுகாப்பாக அந்த மரத்தை எடுத்துக்கிட்டு போனேன். இந்த அண்ணன் பேரு பாலு. இவர் தான் அந்த காட்டுல கடினமா உழைச்சி மரங்களை பராமரிச்சு பாதுகாக்கிற அனுபவங்கள் நிறைந்த அற்புதமான மனிதர். நானும் பாலு அண்ணனும் காடுகளை முழுக்க சுத்தி பார்த்துட்டு சுவிட்சர்லாந்தில் இருக்கிற அண்ணங்கிட்ட தொடர்பு கொண்டு பேசணும். காடுகளோட அமைப்பு நல்லா இருக்கு, மரங்களோட வளர்ச்சியும் நல்லா இருக்கு. இந்த காட்டோட மண் வளமும் ஓரளவு பரவாயில்லை, நீர்வளம் தான் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால மரங்களுக்கு நீர் பற்றாக்குறையை போக்க தாவர கழிவுகளை மரங்களுக்கு அடியில போட்டு மூடாக்கு முறையை பயன்படுத்தலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரி சுவிட்சர்லாந்துல என் கூட வேலை செய்யறாங்க. அவங்க பேரு டைரியா மெட்வின்கோ. அந்த சகோதரி மார்பக புற்றுநோய் ஆராய்ச்சியில டாக்டர் பட்டம் வாங்க போறாங்க. அதற்கு பசுமையான வாழ்த்துக்களை சொல்லும் வகையில நீங்க கொண்டு வந்த அந்த சிவந்தேனியா மரத்தை நம்ம காட்டுல அந்த சகோதரி ஞாபகமா நடவு செய்யலாம்னு சொன்னாங்க. உடனே நானும் பாலானாவும் மரம் நடுவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். அந்த சிவந்தேனியா மரத்தை ரஷ்ய நாட்டு சகோதரி ஞாபகமாக நல்லபடியாக நடவு செய்து முடிச்சிட்டோம். நானும் இந்த காட்டுல ஒரு மரத்தை நடவு செய்ததால என்னுடைய இந்த பயணம் முழுமையடைந்ததாக நான் நினைக்கிறேன்.